காட்டு பகுதியில் மல்லி கொடியா? ஐயோ, இவ்வளோ பூக்களா? என்ன கொடியா இருக்கும்? Jasmine flowers in the wild. So many buds and flowers. What creeper it must be. காட்டு மல்லிகை, காட்டு முல்லை, பித்திகம். Wild jasmine flowers, Jasminum angustiifolium. மல்லி இனத்தை சேர்ந்தது. It belongs to species of jasmine. Oleaceae குடும்பத்தை சேர்ந்தது. It belongs to the family Oleaceae. India, இலங்கை மற்றும் அந்தமான தாயகமாக கொண்டது. It is native to India, Andaman and Sri Lanka. மென்மையான ஒரு படரும் புதர். இதோடைய கொடிகள் எல்லாம் மென்மையாவே இருக்கும். It is a smooth climbing shrub with smooth stems. அடர் பச்சையான இலைகள் எதிரெதிர் பக்கமா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். Dark green leaves are found in opposite arrangement. பூக்கள் எல்லாம் வெண்ணிறத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கும். ஏழு இல்லைனா எட்டு இதழ்கள் இருக்கும். The flowers are like stars with seven or eight petals. June மாசத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த கொடிகளில் பூக்கள் காணப்படும். It flowers between June to August. சங்க இலக்கியத்தில் பித்திகம் மலர் பற்றி அதிக குறிப்புகள் இருக்குது. There is a mention about this flower many times in ancient Tamil literature. மாலை நேரத்தில் மலரும், அதிக வாசனை கொண்டது. It blooms in the evening with an appealing fragrance. மேகமூட்டமாக இருக்கிற நேரத்தில் இந்த பித்திக பூ வாசனை வச்சு தான் விளக்கேற்ற நேரத்தை கணிச்சாங்களாம் நம்ம முன்னோர்கள். When it was cloudy, our ancestors used to find the time for lighting lamps in the evening with the fragrance coming from these flowers. குறிஞ்சி நில தலைவி விளையாடின தொண்ணூத்தொம்போது மலர்கள்ல இந்த பித்திகமும் ஒன்று. In Tamil literature, heroines used to play with ninety-nine types of flowers and this flower is one among them. சரி, காட்டு பகுதியில் இந்த செடி எப்படி அதிகமாக காணப்படுது, எப்படி பரவுது அப்படின்றத நீங்க கேட்கலாம். இந்த செடி வேர்லேருந்து முளைக்குது. அதாவது ஒரு செடியோட வேர்லேருந்து புது செடி வருது. அது மட்டும் இல்லாம இதுல பழங்கள் காய்ச்சி அதுல விதைகளும் காணப்படுது. How this plant propagates in the wild. The new shoots come out from the roots of the plant that is already there, and also there are fruits and seeds inside this. They disperse and bring new plants.